ஸோ இங்கே பாருங்க, இந்த இது சரியாக சுற்றுதுங்க பயங்கரமாக. ஓ அல்டிமேட்டு, சக்கா ஃபாஸ்ட்டு, கிறுகிறுப்பே வந்துடும். இறங்கி வரும்போது பாருங்க, அப்படியே நல்லா சரக்கடிச்ச மாதிரி வெளியே வருவானுங்க. நிற்கிறதே கஷ்டம். எல்லாம் நிற்க வச்சுருக்காங்க, உட்கார்றதில்ல, நிற்க வச்சு தான் வராங்க. நல்லா அந்த கிறுகிறுப்பு நல்லா வரும். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக சுற்றுது. இது ஒரு கேம். சுற்றுது பாருங்க, கீழே அப்படியே வருது பாருங்க, தெரியுதா? My God, அவன் நிலைமை பார்க்கலாம். முதல்ல அவன் நிலைமை பாருங்க எப்படி இருக்குது. 4 பேர் இறங்கும் போது ஒரு மாதிரி பேதி அடிச்சு இறங்குவாங்க. போகுதுங்க மறுபடியும். இவங்க வந்துட்டாங்க. என்ன சுற்றி சுற்றி பாருங்க ஸ்பின்னு. ஓ ரியாக்ஷனை கேப்சர் பண்ணலாம் ஜூம் பண்ணி. ஓ ஃபாஸ்ட்டுக்கு கேப்சர் பண்ண முடியல. சவுண்டு கேட்குதா பாருங்க. 8 பேருங்க, பயங்கர ஃபாஸ்ட்டாக சுற்றுது. ஓ my God, செத்தான் சிவனாண்டிங்கிற மாதிரி அங்கே பாருங்க. ஆனால் தைரியமாக போகுதுங்க. ஏறி உட்காந்துட்டா இறங்க முடியாது, நம்மளாலலாம் முடியாது, ரொம்ப கஷ்டம். ஏறிட்டிங்கன்னா இறங்க முடியாது. இறங்கும் போது எங்களை பார்க்கலாம். அங்கே பாருங்க, அந்த இடத்துல நிற்க வச்சுட்டானுங்க. வந்தது போமே அப்படி போகுதுங்க, தூரி ஆடுதுங்க. இதோ ரிவர்ஸில் சுற்றுது. ஓ my God, பா இதெல்லாம் என்னங்க பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸு. அப்படியே கலண்டு விழுந்துன்னா அவங்க எங்கே இருப்பானுன்னு பாருங்க. முடியல. அங்கே பாருங்க, ஐயோ நம்மளுக்கு கீழே இருந்து பார்த்தா பேதியாதுங்க. ஓப்பா பாருங்க, என்ன சுற்றி சுற்றிட்டு போகுது தெரியுதா? தூரி நமக்கே பயமா இருக்குது, கஷ்டம். பாரு அவ்வளோதான், கிட்டத்தட்ட 3 நிமிஷம்.
நல்லா பாருங்க, கண்ணை மூடிட்டு இறங்கி வரும்போது தான் தெரியும். நிறுத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். இறங்குறாங்க இப்போ, பார்க்கலாம். நீங்கள் ரியாக்ஷன் பார்ப்போம். பாருங்க, நல்லா வராங்க வெளியில், எப்படி பார்ப்போம். My God, mini roller coaster. இது இந்த பாட்டிலில் போடுற கேமுங்க. கரெக்டாக பாட்டிலில் லாக் பண்ண போல் கொக்கோ கோலா பாட்டில் வச்சு எவ்வளோ கலர். இதெல்லாம் கஷ்டம், ரொம்ப கஷ்டம் போடுறது. உழுகாது. அந்த இது வந்து குட்டி குட்டியாக இருக்குது, ரொம்ப கஷ்டம் அது உழுகுறது. அதனால தான் இந்த பெரிய பொம்மை வச்சுருக்கானுங்க. அந்த பெரிய பொம்மை எதுக்குன்னா இதை பார்த்துட்டு கிடைக்கும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் வந்து காசு விட்றாங்க. இது ரேர். பாருங்க, இவர் எவ்வளோ போட்டார். ஏன்னா வந்து பாட்டில் மூடிக்கலாம் கரெக்டாக கிளப் ஆகிறது ரொம்ப கஷ்டம். அது அவுட் ஆஃப் 100 ஒரு 10ஓ 5ஓ விழுந்தா பெரிய விஷயம், 10க்கு 1 விழுந்தா பெரிய விஷயம். பாருங்க, இவர் கிட்டத்தட்ட போட்டார். உழுகாது ராசா, உழுகாது. அந்த மாதிரி தான் பாட்டில் கேப்பு வச்சுருப்பாங்க. ஒரு பாட்டில் ஒரு பாட்டில் தட்டி விழுந்துடும், போட முடியாது, அவ்வளோதான் போச்சு காசு. ஸோ இங்கே பாருங்க, இவங்க ஆல்ரெடி போட்டு இது பொம்மையெல்லாம் அடிச்சிருக்கிறாங்க நிறையா. இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் இருக்குங்க, எல்லாமே அப்படி தான். ஆல்மோஸ்ட் இந்த அரிசோனா ஸ்டேட் ஃபேர் சீரீஸோட எண்டுக்கு வந்துட்டோம். இங்கே அரிசோனா ஸ்டேட் ஃபேர் சீரீஸோட மல்டிபிள் எபிசோட் பார்த்துருப்பீங்க. இதுதான் லாஸ்ட்டு, ஆல்மோஸ்ட் எண்டு. கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் நம்ம சுற்றிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா கடைகளாக இருக்குது. இது வந்து ரெகுலராக வருஷம் வருஷம் செப்டம்பர் டு அக்டோபர் நடக்கும். அரிசோனாவில் ஃபீனிக்ஸுங்கிற இடத்துல கண்டிப்பாக நடக்கும் எப்போவுமே வருஷம் வருஷம். இது கடந்த 140 வருஷமாக நடந்துகிட்ருக்குது. அப்போ யோசிச்சு பாருங்கள், இப்போது ரெகுலராக இது நடக்கிறது தான். இந்த இயர் வந்து இன்றைக்கி லாஸ்ட் டேயில் வந்து நம்ம இதையெல்லாம் கவர் பண்ணியிருக்கிறோம். மீண்டும் அடுத்த வருஷம் இதே மாதிரி ஸ்டேட் ஃபேர் நடக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இது இருக்கும், அதையெல்லாம் கவர் பண்ணுறேன். போர்க் எப்படி இருக்குது பாருங்க, இது பீஃப் எப்படி இருக்கு பாருங்க, சுற்றுது பண்ணி. My God, ultimate.
பீஃபு. இதாங்க அந்த கடை, ஃபேமிலி ஓன்டு. தலைவன் பாருங்க பட்டாசு கிளப்பிட்டு இருக்காரு. மியூசிக் ப்ரோ என்ஜாய் பண்ணுறானுங்க. விஸ்கி அண்ட் ஒயினு. இதில் தான் நம்ம என்ட்ரானோம். இதில் என்ட்ரன்ஸ் இது இப்போல்லாம் ஃபீஸ் கொடுத்து வரணும், $15. இது வந்து எக்ஸிட்டு. இதில் அப்படியே வெளியே போயிடலாம். சூப்பர், நம்ம அழகாக வந்தாச்சு. Hello, thank you, thank you. சரி, எண்டுக்கு வந்துட்டோங்க. அப்படி போகிறாங்க. வேணும்னா நீங்கள் சீல் வச்சுக்கலாம், இல்லைன்னா அப்படியே வந்துடலாம். அவுட் சைடு வந்தாச்சு. என்ட்ரன்ஸு, இது எக்ஸிட்டு. சூப்பர். இந்த மறுபடியும் நம்ம வந்து உள்ளே போக முடியாது. ஒன்ஸ் வெளியே வந்ததுனால நம்ம உள்ளே போக முடியாது. நம்ம காரை அங்கே தான் பார்க் பண்ணியிருக்கோம். $15. கார் எடுத்துகிட்டு நீ கிளம்ப வேண்டியதுதான். Bye bye Arizona State Fair. Hope இந்த அரிசோனா ஸ்டேட் ஃபேர் சீரீஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த சீரீஸில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from US Tamizha.